ஹாய் மக்களே, welcome back to Kumari Kerala Special. இன்னைக்கு குமரி கேரளா ஸ்பெஷலாக ஆல்ரெடி போட்ட வீடியோ தான் கட் ஷார்ட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ நம்ம வந்திருக்கிறது வாரி கிடா விருந்து restaurant, Salem bypass, Salem Coimbatore பைபாஸில் Sangagiri போகிறது வழியில் இருக்கக்கூடிய வாரி கிடா விருந்து ரெஸ்டாரண்ட் தான். நம்ம பேரை போட்டாலே லொக்கேஷன் வந்துடுது. பாருங்கள், போர்டு தெரியுது, வாரி கிடா விருந்து ரெஸ்டாரண்ட்டு. வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. ஸோ மத்தியான சாப்பாடுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 420க்கு காம்போவோட பெஸ்ட் அன்லிமிட்டெட் சாப்பாடு, வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு, அடிச்சுக்க முடியாத அளவுக்கு தரமான ஒரு சாப்பாடு இங்கே சாப்பிடலாம். ஸோ நாங்கள் அப்படி சூஸ் பண்ணாதான் கிடா விருந்து. அந்த காம்போ அப்படின்னா கிடா அப்படின்னாலே ஒரு ஆட்டோட இது. அந்த விருந்தில் என்னென்ன வருது அப்படின்னா நாட்டுக்கோழி dry, chilli chicken dry, chilli chicken, அப்புறம் மட்டன் ட்ரை, அது போக ரத்த பொரியல். ரத்த பொரியல் நார்மலாக நான் வந்து மட்டன் வாங்கும்போது யோசிப்பேன், எப்படி சமைக்கிறது, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் இங்கே தான் அந்த காம்போவில் ட்ரை பண்ணியிருந்தேன். ப்ளஸ் கூடவே வந்து எக்கு, 5 வெரைட்டிஸோட அன்லிமிட்டெட் மீல்ஸு. அதுக்கு குழம்பு வந்து அவங்களே வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, 2 குழம்பு, ரசம், தண்ணி ரசம், அப்புறம் மோர், தயிர், இவ்வளோ வந்து இதுதான் ரத்த பொரியல். அதுக்கப்புறம் தண்ணி குழம்பு, முட்டை, அதுவும் மசாலாவில் புரட்டி வச்சுருக்குறாங்க. அப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணிஸு எல்லாமே ஜீரா சம்பாலாம், அஜினோமோட்டோ யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு வாட்டி யூஸ் பண்ண எண்ணெயை மறுவாட்டி யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி சுத்தமாக பார்த்து தரமான சாப்பாடு அப்படின்னா இதுதான் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ இது வரைக்கும் சாப்பிட்டது பெங்களூரில் இருக்கிற பெங்களூரில் அன்லிமிட்டெட் மீல்ஸ் நிறைய போட்டிருக்காங்க, காம்போஸ் நிறைய. ஆனால் ட்ரை பண்ணதுலேயே நான் யோசிப்பேன், அங்கே எல்லாமே சிக்கனாக தான் இருக்கும். ஹைதராபாத்தி சிக்கன், ஆந்திரா சிக்கன், அந்த கர்நாடகா சிக்கன் அந்த மாதிரி வச்சுருப்பாங்களே தவிர மட்டன் ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். ஸோ இங்கே வந்து அந்த எல்லா இதையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நாட்டுக்கோழி, ரத்த பொரியல், முட்டை, மட்டன், சில்லி சிக்கன், அதுக்கப்புறம் குழம்பு. அது ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது மட்டன் குழம்பு வாங்கியிருந்தோம். வேறு லெவலாக இருந்துச்சு சாப்பாடு, தரமாக இருந்துச்சு. நீங்கள் எப்போவாவது சேலம் அந்த சைடு போனீங்க அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சேலத்தில் நிறைய வந்து ஆடுகள் வந்து என்ன பண்ணுறாங்க, கூறு வச்சு விற்கிறது, இன்னும் 10 ரூபாய்க்கு விற்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். மோஸ்ட்லி அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆச்சு எனக்கு. அது போக நமக்கு வந்து சாம்பிளுக்காக பிரியாணியும் கொடுத்துருந்தாங்க, அதுவும் தரமாக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. எல்லாமே ஜீரா ரைஸில் தான் இது பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் சொல்கிறேன், அஜினோமோட்டோ எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது இங்கே, சுத்தமான எண்ணெயில். கிச்சனுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. என்விரான்மெண்ட் கொஞ்சம் காமிச்சிருப்பேன், பெரிய வீடியோவில் லாங்காக வந்து போட்டிருந்துருந்தேன். கூடவே தயிர் பச்சடி பிரியாணி, தயிர் பச்சடி எக்ஸ்ட்ரா வந்துச்சு. இதான் காமிக்க போகிறேன். அடுத்து வந்து தண்ணி ரசம். தண்ணி ரசம் அப்படின்னா எங்கள் ஊரில் புளி தண்ணி அப்படின்னு சொல்லுவோம். காய்க்காமல் அப்படியே வந்து தாளிச்சு எடுக்கிறாங்களா, தாளிச்சு எடுக்கிற ரசம்.
நீங்கள் அந்த ஏரியாவில் இருந்தீங்க, மறுபடியும் அந்த ஏரியா போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சுற்றி பார்க்கறதுக்கும் சேலத்தில் நிறைய இடங்கள் இருக்குது. கொல்லிமலை இருக்குது, அதுக்கப்புறம் அதுலேருந்து மாதேஸ்வரன் கோயில் இருக்குது, ஏற்காடு, இந்த மாதிரி நிறைய டூரிஸ்ட் பிளேசஸும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் சேலம் போய் விசிட் பண்ணுறதா இருந்தால் இந்த ஹோட்டல் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு, இந்த சேனலை பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ப்ரைஸ் இது பண்ணி தருவாங்க. இந்த காம்போ மொத்தமாக வந்து இவ்வளோ வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 420ல் திருப்தியான ஒரு சாப்பாடு அன்லிமிட்டெட் மீல்ஸோட ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு அனைவருக்கும் நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நிறைய பேர் நம்ம வந்து சேனலை வந்து எண்ட் வரைக்கும் பார்க்காம இருக்கிறீங்க. அதுவும் இல்லாமல் பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உள்ள நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.